அதனால என் கூட யாரு வந்தாலும் அவங்க தயாரா இருக்கணும் கைதுக்கு தயாரா இருக்கணும் விமர்சனத்துக்கு தயாரா இருக்கணும் பொய் வழக்குகளுக்கு தயாரா இருக்கணும் அவதூறுகளுக்கு தயாரா இருக்கணும் அவங்க மட்டும்தான் என் கூட பணி செய்ய முடியும் பை நேச்சர் என் இருந்து சில பேர் ஏன் ஒதுங்குறாங்கன்னா இந்த மவுல்டுல என் கூட இருக்க முடியாது இந்த மவுல்டுல இருக்கிறவங்க மட்டும்தான் என் பக்கத்துல அரசியல் பண்ண முடியும் அவங்கள மட்டும்தான் நான் வளர்த்தி உரில் தெளிவா இருக்கு காரணம் தமிழ்நாட்டுக்கு அது போல தலைவர் உருவாக்கணும் பிஜேபி இத்தனை தொண்டர்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் நான் தலைவனாக்க முடியாது ஒரு குவாலிட்டி இருக்கவங்கள பிக் பண்ணி நான் இன்வெஸ்ட் பண்ணணும் என் டைமை எஃபோர்ட் அவங்க மேலே போடணும் அவங்கள ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் நான் குரூம் பண்ணி அவங்க லீடர் நான் உருவாக்கணும் மிச்சவங்களுக்கு தலைவர் ஆகணும் பட் சில பேருக்கு நான் ஆக்சலரேட் பண்ணணும் இந்த கட்சி ஆட்சிக்கு வரும்பொழுது இருநூத்தி முப்பத்தி நான்கு எம்எல்ஏ வேணும் முப்பத்தி ஒன்பது எம்பி வேணும் நான் உருவாக்க ஆரம்பிக்கணும் ஆனால் எல்லாரும் சிறைக்கு போறது இந்த போன்ற பொய் வழக்கில் போறது எனக்கு ஒரு விதத்தில் சந்தோஷம் தான் அது அமரா இருக்கட்டும் சுரேந்திரா இருக்கட்டும் ஏற்கனவே சொன்ன அந்த ஆறு நபர்கள் பெயரா இருக்கட்டும் இட்ஸ் ஓகே தே பிகம் பெட்டர் லீடர்ஸ் அவங்க எமோஷன் கண்ட்ரோல் ஆகும் ஈகோ செக் ஆகும் நாளைக்கு எந்த பிரச்சனையும் அவங்களால எதிர்கொள்ளக்கூடிய தன்மை உருவாகும் அதனால அவங்க போயிட்டு வர்றாங்க ஒண்ணும் கிடையாது நாளைக்கு இந்த திமுக நாலு பேர்த்த கைது தான் போகுது